வணக்கம். இன்னைக்கு வீடியோ கோயில் அர்ச்சகர்களால் வரும் நன்மைகள். அர்ச்சகர்னா யார்? பூஜை பண்ணுவாங்க. கோயிலுக்கு போனால் நமக்காக மந்திரம் சொல்லி நம் கஷ்டங்களை தீர்ப்பார்கள். கடவுளுக்கும் நமக்குமான ஒரு பிரிட்ஜு அப்படிதான் நினச்சிங்க. அது இல்லை, அவங்க மல்டி டேலண்டட். என்ன டேலண்ட்டு? அர்ச்சகரால் வரும் நன்மைகள் என்னவென்ன தெரியுமா? முக்கியமாக அவங்க யாருன்னா டான்சர். என்ன டான்ஸு! நம்ம கோயிலில் அவங்க ரொம்ப சாஃப்டாக தானே பார்த்தோம். சுக்லாம்பிரதம் விஷ்ணு சசி வரணும் அப்படின்னு புரியாத மொழியில் நினைக்காதீங்க. கடவுள் மொழியில் அவங்க பூஜை பண்ணி நமக்கு இது பண்ணாங்கல்ல, நமக்கும் கடவுளுக்குமான ஒரு இதுவாக இருந்தாங்கல்ல, அதுவா? அது மட்டும் இல்லை, அவங்க அவங்க மல்டி டேலண்டடுங்க. அவங்க வந்து அவங்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி, அதனாலே டேலண்ட் அதிகம். வீட்டுக்கு போய் பார்க்கணுமே, கோயிலில் மட்டும் பார்த்து நம்ம அவங்களுக்கு சின்னதாக எடை போட்டோம். ஆனால் அவங்களுக்கு வந்து சின்னதாகவே இல்லை பெருசாகவே வீட்டில் நல்ல டேலண்ட் இருக்குது. என்ன டேலண்ட்டு? டான்ஸ். என்னென்ன டான்ஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள்? ஹிப்ஹாப், இது கதகளி, பரதநாட்டியம், அந்த மாதிரி டான்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டான்ஸ் பார்த்துக்கிறீங்களா? பாருங்களேன். இனிமே பக்தால்ஸ் யாரும் டான்ஸ் கிளாஸுக்கு பசங்களை உங்கள் குழந்தைங்களை நீங்களே யாரையும் வெளியே அனுப்பாதீங்க. நம்ம அர்ச்சகர்களாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி டான்ஸ் ஆடுவீங்களா? நைட்டில் இல்லை பகலில் இல்லை ஆஃப் டியூட்டியில் நீங்கள் எதாவது டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்கீங்களா? உங்ககிட்ட டான்ஸ் கற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டு அங்கேயே போய் சேர்த்துருங்க. எதுக்கு ரெண்டு செலவு? கோயிலுக்கு போன மாதிரி ஆகிடும், அர்ச்சகர்கிட்ட பூஜை பண்ண மாதிரி ஆகிடும், டான்ஸு கற்றுக்கின மாதிரி ஆகிடும். அது இந்த டான்ஸ் பாருங்கள், இது ஒரு மாதிரியான டான்ஸு. நாம் என்ன பண்ணியிருப்போம், குச்சிப்புடி கேள்விப்பட்டிருப்போம்ல, இது எத்தையாவது புடி எதையாவது புடி அந்த டான்ஸு. காலை பார்த்தீங்களா? அப்படி எக்ஸ் போட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டெப்பு. என்ன டான்ஸு! பரதநாட்டியம் கேள்விப்பட்டிருப்பீங்க, திறந்த நாட்டியம் பார்த்துக்கிறீங்களா? பாருங்க, இதுதான் திறந்த நாட்டியம். அப்படி திறந்து திறந்து காட்டுறாங்கல்ல, பார்த்துங்க பார்த்துங்க, எதை டான்ஸை பார்த்துங்க. இதெல்லாம் ஒரு அர்ச்சகர் பண்ணுற வேலையான்னு கேட்காதீங்க. ஏன் அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடாதா? ஓ, உங்களுக்கு மட்டும் எழுதிக்குதா பரதநாட்டியம்? எங்களுக்கு எழுதிக்குது திறந்த நாட்டியம். பரதநாட்டியம் அது வந்து வேற, திறந்த நாட்டியம் அது இவங்க ரெண்டுமே அவங்க. எப்போ ஏற்பட்ட டேலண்ட்டு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்.
இப்போ பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி.
ஏங்க இது அவங்க பர்சனலுங்க. வீட்டுக்குள்ளே அவங்க சரக்கு போட்டு பரதநாட்டியம் ஆடலாம், திறந்த நாட்டியம் ஆடலாம், அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் யார் அதெல்லாம் கேட்குறதுக்கு?
நம்ம யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் டான்ஸ் ஆடி அதை வீடியோ போட்டு கடவுளுக்கு பூஜை பண்ணுற அதே ட்ரெஸ்ஸில், இப்போ வீட்டுக்கு போனால் ட்ரெஸ்ஸை மாற்றுறதா இல்லையா? இப்போ நம்ம போகிறோம் வெளியே எங்கேயா போனால் வேலைக்கு போனால் ஒரு யூனிஃபார்ம் போடுறோம், வீட்டுக்கு வந்தால் வேறு ட்ரெஸ் போடுறோம்ல. அவங்களோட யூனிஃபார்ம் என்ன? ஒரு வேட்டி தானே. என்ன யூனிஃபார்ம் போடுவாங்க? பைக்கில் போடுறப்பயே அப்படியே சும்மா சட்டை இல்லாமல் சல்லுன்னு போவாங்க. இது பாவம், அவங்க பாவம், யூனிஃபார்ம் எதுவும் இல்லை, அவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ட்ரெஸ் இல்லை. அவங்களோட ப்ரொஃபஷனல் ட்ரெஸ்ஸும் ஷர்ட்லெஸ்ஸு. ஆஃப் சீசனில், அதாவது வீட்டுக்கு போனாலும் என்ன பண்ண முடியும்? நீங்கள் என்ன பழி போடுறீங்க, அவங்க என்ன வச்சுக்கினா வஞ்சனை பண்ணுறாங்க. நீங்கள் யூனிஃபார்ம் அதே கொடுக்குறீங்க, சட்டை இல்லாமல் போய் பூஜை பண்ணுங்கன்னு. வீட்டில் ஃப்ரீயாக ஹாயாக சட்டை இல்லாமல் இருந்துக்கிறாங்க. அதுக்காக அவங்க வந்து அதே ட்ரெஸ்ஸில் போட்டேன்னு சொன்னால் அது தப்பு இல்லையா? அதே ட்ரெஸ்லாம் இல்லை, அதுதான் ட்ரெஸ் எப்பவுமே. அதனால் என்ன பண்ண, அவங்க ஜாலியாக இருந்திருக்காங்க. ஜாலியாக இருக்கக்கூடாதா? ஏன் அவங்க மட்டும் ஜாலியாக இருக்கக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கா? சட்டம் இல்லை தான், ஆனால் சட்டையும் இல்லைல்ல, சட்டமும் இல்லை சட்டையும் இல்லை. எப்படி வெறும் சரி ஓகே வீட்டில் அவங்க பூஜை பண்ணுறாங்க விட்டு போகலாங்க, சாரி வீட்டு வீட்டில் அவங்க டான்ஸ் ஆடுறாங்க விட்டு போயிடலாங்க, அதுவும் பூஜை தானே அப்படின்னு சொல்லாதீங்க. வாயிலடி வாயிலடி, கடவுள் கண்ணு குத்திரும் உங்களை. நீங்கள் ஏதாவது தப்பாக பேசினா உங்களை கடவுள் கண்ணு குத்திரும். அவங்க இந்த மாதிரி டான்ஸ் ஆடினா கடவுள் அவங்கள இது பண்ணும், தண்டிக்கும். நீங்கள் வேணா பாருங்க, தண்டிக்கும் கடவுள்.
பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி.
விட்டுருங்க. வீட்டில் அவங்க ஏதாவது ஆட்டு போகிறாங்க, அதுக்கெல்லாம் போய் குறை சொல்லாதீங்க. கரெக்டு. வீட்டில் அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, ஆனால் கோயிலில் அவங்க என்ன பண்ணுறாங்க? வெறும் பூஜை மட்டும் இல்லை, magic show, great Kirikalan magic show மாதிரி பெண்களை கூப்பிட்டு மேஜிக் ஷோ, ஆம்பளைங்களை கூப்பிட்டு மேஜிக் ஷோ காட்டினா அவங்க ஏதாவது பாக்ஸிங் ஷோ காட்டுவாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, பெண்களாக பார்த்து டார்கெட் பண்ணி மேஜிக் ஷோ. அந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா ஓம்னு சொல்லுங்க, கடவுள் தெரிவார் அப்படின்னு பெண்கள் கிட்ட சொல்லி ஜன்னலை பார்க்க சொல்கிறாங்க. பார்த்தா மேஜிக்குங்க, உள்ளேருந்து ஒரு மேஜிக் சக்தி அப்படி விபூதியாக அடிக்குது மூஞ்சில, அது ஒரு மேஜிக். வீட்டில் டான்ஸ் ஆடுறாங்க, அதை கேட்டால் தப்புன்றீங்க. கோயிலில் மேஜிக் ஷோ காட்டுறாங்க, அதையும் கேட்காதீங்க, அதுவும் தப்பு. அவங்க பூசாரி, அவங்க அர்ச்சகர் மேஜிக் பண்ண ஏற்றுன்னு போங்க. நீங்கள் ஜன்னல் எட்டி பார்த்தீங்க, ஓம்னியான்னு சொன்னீங்க, அப்போ மேஜிக் நடக்கும். அதெல்லாம் மேஜிக்கு, அது பெண்கள் கிட்ட தான் நடக்கும். அந்த அக்கா பாருங்க, கண்ணு தெரியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இவங்க சிரிக்கிறாங்க, என்ன சிரிப்பு, நல்ல சிரிப்பு. இதுக்கெல்லாம் யாருக்கும் கோபம் வராது. இதெல்லாம் ஐயோ அவங்களாம் கேட்காதீங்க, அவங்க வந்து கடவுளுக்கு தொண்டு பண்ணுறாங்க, அவங்கள எதுவுமே கேட்கக்கூடாது. அவங்க மேஜிக் பண்ணாலும் கேட்கக்கூடாது, டான்ஸ் ஆனாலும் கேட்கக்கூடாது. இது கேட்க நீங்கள் யார்? கடவுள் இருக்கார், அவர் கேட்பார். இந்த அக்கா மட்டும் இல்லை, இன்னொரு அக்கா வெறும் பூஜை மட்டும் பண்ணால் போர் அடிக்கல, அதனால உங்களை என்டர்டெயின் பண்ண மேஜிக் ஷோ. இன்னொரு அக்கா பிடிச்சி
சும்மா பாருங்க பாருங்க. எக்க காத்து அமர்த்த அமர்த்த. ஓம் நமஸ்காரம்.
சந்தோஷம். அந்த மாதிரி மூஞ்சில மிளகாத்தூள் மூஞ்சில விபூதி அடித்தா அவ்வளோ சந்தோஷம். அதுவும் பெண்கள் தான். எங்கே ஆம்பளைங்களை பிடிச்சா அடிக்க வேண்டியதான். அந்த மாதிரி அவங்க திருப்பி மக்கு மக்குன்னு ஒன்றும் இல்லை, அவங்களும் சிரிச்சுப்பாங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க, ஜாலியாக எடுத்துங்க. ப்ராங்க் ஷோ நீங்கள் மட்டும் ப்ராங்க் பண்ணலாம், நாங்கள் கோயிலில் பண்ணக்கூடாதா prank? Not only magic show, அது ப்ராங்க் ஷோ. எப்படி சாமியை காட்டணும் மூஞ்சில சாம்பல் அடிச்சோமா, இந்த ஷோக்கு பேர் சாமிக்கு பதில் சாம்பல் அப்படின்னு வச்சுக்கலாம். ப்ராங்க் ஷோன்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன தெரியும், கோயில் அவங்க வச்சே தானே சட்டம். அவங்க கோயில் எது பண்ணாலும் சாமியும் கோச்சிக்காது, நீங்களும் கோச்சிக்கூடாது. இது prank show, magic show. Only girls, லேடிஸை பார்த்து ப்ராங்க் ஷோ பண்ணுவாங்க, ஆம்பளைங்கிட்ட வைக்க மாட்டாங்க. என்ன சமூகம் ஒன்றும் புரியலப்பா, இது என்ன இது? உடனே சொல்கிறோம், ஐயோ அவங்க வந்து எங்கவா இல்லை, எங்கவா இல்லாத அர்ச்சகர். இது எங்கவான்னா இப்படி கேட்க முடியுமா? எங்கள் வாளுக்கு மூல வலிமை ஜாஸ்தி,
இப்போ பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி, மூல வலிமை ஜாஸ்தி, மூல வலிமை ஜாஸ்தி.
மூல வலிமை ஜாஸ்தி. அவங்க இந்த மாதிரி டான்ஸ் ஷோ, மேஜிக் ஷோலாம் பண்ண மாட்டாங்க. பரதநாட்டியம் மாதிரி ஒரு திறந்த நாட்டியம் பண்ண மாட்டாங்க. குச்சிப்புடி மாதிரி எதையாவது புடி பண்ண மாட்டாங்க. மூஞ்சில மிளகாத்து இது விபூதி சா இது அடித்து மேஜிக் ஷோலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க யாருமே பண்ண முடியாத ஒன்று பண்ணுவாங்க, நீங்கள் கற்பனையில் கூட பண்ண முடியாது. தேவநாதன் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? காஞ்சிபுரம் அர்ச்சகர் தேவநாதன், மறந்துருப்பீங்க. அவர் ஒன்று பண்ணார். அவர் வந்து மூளை வலிமை ஜாஸ்தியாக இருக்கிறவர். அவர் அவர் மூளையை வச்சு ஒன்று பண்ணார். எல்லா பெண்களையும் கூட்டு கோயில் கருவறையில் சொல்கிறதுக்கே நாக்கு கூசுது, ஆனால் அதை செஞ்சு வீடியோலாம் வெளியிட்டு அவர் இப்போ என்னவானார் ஏதானார் யாருக்கும் தெரியாது. சாமி தண்டிச்சுட்டா எதுவும் தெரியாது. அதை வந்து போடுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, பிளர்ராக்கி வச்சுருக்கோம், பார்க்காதீங்க, கண்ணை மூடிங்க. அந்த மாதிரியான வேலையெல்லாம் மூளை வலிமை ஜாஸ்தியாக இருக்கிறவங்க பண்ணுவாங்க. மூளை வலிமை ஜாஸ்தியாக இல்லாமல் கம்மியாக இருக்கிறவங்க டான்ஸ் ஷோ, மேஜிக் ஷோ. மூளை வலிமை அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஷோ. கோயிலுக்குள்ளே பண்ணுற காரியமாக இது. அது இல்லாமல் ஒரு வெங்கடேஸ்வரன் பெரிய கிரிக்கெட்ரு. நீங்கள் கோயிலுக்கு போனால் பூஜை, டான்ஸு, மேஜிக் ஷோ இந்த மாதிரி ஷோ மட்டும் இல்லை, cricket coaching available, in swing, out swing, bouncer, half drive, leg drive, pull shot, cut shot எல்லாத்தையும் கற்றுக்கலாம். கோயில் அவ்வளோ இருக்குது. நீங்கள் தான் கோயிலுக்கு போகாமல் தடுத்துட்டீங்களே. திராவிட இவங்க வந்து கோயிலுக்கு போக வச்சா கிரிக்கெட் கற்று வந்துருவோம். ஏன்னா நானா சொல்கிறேன், வெங்கடேஷ் ஐயர் வந்து கிரிக்கெட் ஆடினார், நான் கூட மேட்சுக்கு வரேன்னே. மூளை வலிமை ஜாஸ்தியாக இருக்கிறவங்க தான் அங்கே அலௌடு. நீங்கள் அலௌடே கிடையாது. அங்கே போய் நீங்கள் உட்காரக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது, பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் கிரிக்கெட் விளாடுவோம், கோயிலுக்குள்ளே இது அந்த மியூசிக் போடுவோம், மேஜிக் ஷோ பண்ணுவோம், அப்புறம் திறந்த நாட்டியம் வீட்டில் ஆடுவோம். இப்படி பல விதத்தில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை நாங்கள் வளர்த்துப்போம். நீங்கள் வந்து எதுவும் கேட்கக்கூடாது. தெய்வ குத்தமாயிடும். சாமி கண்ணில் குத்திரும். உங்களை கேட்டிங்கன்னா உங்களை கண்ணில் குத்திரும், அவங்கள அடுத்த ஜென்மத்தில் தண்டிச்சிடும். இந்த ஜென்மத்தில் அவங்க பாவம் பண்ணிட்டாங்கல்ல, இப்போ தண்டிக்காது. தெய்வம் நின்று கொள்ளும், நின்று தான் கொள்ளும். ஆனால் உங்களை கண்ணில் இம்மிடியட்டாக கொள்ளும், அவங்கள நின்று கொள்ளும். அடுத்த ஜென்மத்தில் பாருங்கள் அவங்களுக்கு தண்டனையை.
எப்படி? அடுத்த ஜென்மத்தில் கேளுங்க, அதை இப்போ கேட்காதீங்க, எனக்கு எப்படி தெரியும்? அது மட்டுமா, எங்கள் கட்சியில் பெரிய பதவியில் இருந்தவர் KTRagavan, அவர் பூஜை ரூமில் அதெல்லாம் பார்க்காதீங்க, அவர் பர்சனல் மேட்ரு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. பூஜை ரூம்லேயே பண்ணவர் அவர் என்ன பண்ணார்? பூஜை ரூமில் இது இது பண்ணார். அதெல்லாமா கேட்பீங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி. மூளை வலிமை ஜாஸ்தியாக இருந்தால் பூஜை ரூமில் பிச்சுக்கு ஒரு பூஜைகள், சாமிக்கு பூஜை நடத்துவாங்க. அப்புறம் கோயில் கருவறையிலே மூளை வலிமை ஜாஸ்தியாக இருந்தால், மூளை வலிமை கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி மேஜிக் ஷோ, டான்ஸ் ஷோ, அப்புறம் முக்கியமாக மறந்துட்டு கிரிக்கெட்டு. மூளை வலிமை ஜாஸ்தியாக இருக்கிற எல்லாரும் வாங்க, அவங்களுக்கு மட்டும் பெர்மிஷன் உண்டு. கோயிலுக்குள்ளே கிரிக்கெட் ஆடுறதுக்கு போய் கிரிக்கெட் ஆடுங்க. இதெல்லாம் கேட்டால் நம்மளை கெட்டவன்றாங்க.
இப்போ பிராமணர்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி.
எல்லாத்துக்கும் மேலே மூளை வலிமை ஜாஸ்தி, மூளை வலிமை கம்மி, எங்கவா உங்கவா, கடவுளுக்கு கடவுளுக்கு நிகர் ஒருத்தர், கடவுளாக மாறக்கூடிய சக்தி பெற்றவர். இவங்களுக்கெல்லாம் முன்னோடி அவர் தான். முத முதல்ல வீடியோ ரிலீஸ் ஆனது அவருக்கு தான். எங்கள் இவர் என்ன சொல்கிறது, எங்கள் மாமா கூட அவரை பார்த்து பொறாமப்பட்டார். அவர் வந்து வெள்ளைக்கார,
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
எங்கள் மாமாக்கே பொறாம அவரை பார்த்தா. அவர் தான் முன்னோடி. இந்த இந்த மாதிரி வீடியோ ரிலீஸு, இந்த மாதிரி ஒரு பர்சனல் மேட்ரு, அந்த மியூசிக்கோட ஒரு என்ன சொல்கிறது பேஸ் மட்டுமே அவர் தான். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அது ஒரு மாதிரி யோகாங்க, அது யோகா, அது ஒரு யோகா. அது அவங்க அதெல்லாம் பண்ணலாம், நம்ம கேட்கக்கூடாது, கேட்டால் அவ்வளோதான். இப்போ அவர்னா தண்டிச்சிட்டாரா கடவுள்? அவரே கடவுளாக மாட்டார். ஒரு தீவில் தனியாக ஒரு ஆ ராஜ்யம், ஒரு சாம்ராஜ்யம், ஒரு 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 மாதிரி என்ஜாய்மெண்ட்டில் ஒரு அருள், கடவுள்கிட்ட நேரடியாக பேசக்கூடிய சக்தி படைச்சவர். அவர்கிட்ட போனால் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அவரோட யோகா வீடியோலாம் வந்துச்சு அப்போதைக்கு. அந்த மாதிரி யோகாக்கள், பூஜை ரூம்கள், பூஜைகள், அப்புறம் கருவறைக்குள் இது, அது மட்டும் அது இப்போ டான்ஸு, மேஜிக்கு, கிரிக்கெட்டு எக்கச்சக்கமாக இருக்கும். இதில் முக்கியமாக ஒரு ஆளை கேள்வி கேட்கணும். பி ஓலிமர்னு ஒரு சேனல், பி ஓலிமர்னு ஒரு சேனல், சேர்த்தலாம் சொல்ல மாட்டேன், பி ஓலிமர் தான். ஏன்னா அவனோட நியூஸே அட்டகாசமாக இருக்கும். புள்ளிங்கோ எது நடந்தாலும் புள்ளிங்கோ. ஒருத்தன் பைக் வேகமாக ஓட்டினா புள்ளிங்கோ, ஒருத்தன் காதலிச்சான்னா இதற்குத்தான் பெற்றோர்கள் தலையால் அடித்துக் கொள்கிறார்கள், புள்ளிங்கோவை காதலிக்க வேண்டாம் என்று, காதல் ஆபத்தானது. ஒரு ஆணவ கொலையை என்ன சொல்லுவான்னா, புள்ளிங்கோவை காதலித்தால் இதுதான் நிலைமை என்று பெற்றோர்கள் கதறுகின்றனர். அதாவது தனிப்பட்ட ரீதியாக ஒருத்தன் காதலிச்சா யார் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அதை எடுத்து வந்து அந்த பையன் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தால், நார்த்து மெட்ராஸாக இருந்தால் புள்ளிங்கோ அப்படி கதறும். அப்படியே வந்து ஒரு வார்த்தை புள்ளு அப்படின்னு கக்கும் ஆள். சரி, அப்படி கக்கிறவன் இதை எப்படி கக்கியிருக்கான்னு பார்த்தா, அர்ச்சகர்கள் அவர்கள் இவர்கள் ரொம்ப நாகரிகமாக கக்கியிருக்கான். ஒரு லவ் மேட்டர்ல அந்த காதலிச்ச பையனை அவன் இவன் பேசுவான், அவனை காதலித்தால் இவன் அப்படின்னு ஒருமையில பேசுவான். இவர்களை வந்து அவர்கள் அர்ச்சகர்கள். ஏன் இவங்களை நூலிங்கோ சேட்டை தாங்க முடியவில்லை, கோயிலுக்கு சென்றால் பெண்களிடம் நூலிங்கோட தொல்லை தாங்க முடியவில்லை, பக்தர்கள் ஆவேசம் சொல்ல வேண்டித்தானே? ஏன் நூலிங்க நிகழ்க்க வேண்டித்தானே? ஒரு பேர் வைக்க வேண்டித்தானே? கோயிலுக்குள் கருவறையில் நூலிங்கோ அத்துமீறல் சொல்ல வேண்டித்தானே? கோயிலுக்குள் நூலிங்கோ கிரிக்கெட் விளையாடல் சொல்ல வேண்டித்தானே? ஒரு பொதுப்படையாக ஒரு பேர் வைங்க, அவன் இவனு பேசுங்க. நூலிங்கோ அர்ச்சகர்கள் திமிரு பிடித்து அலைகின்றன, அவனை காவலில் வையுங்கள், அவன் இவன் பேச வேண்டித்தானே? வராது. அப்போ இருந்து வராது, இதுலேருந்து வராது. அப்படியே ஆத்மார்த்தமாக ரொம்ப அமைதியாக ரொம்ப மரியாதையாக அர்ச்சகர்களின் சேட்டைகள் கூட சொல்ல மாட்டான். அர்ச்சகர்கள் அத்துமீறல், பக்தர்கள் வருத்தம், பக்தர்கள் கோபம் இல்லை, வருத்தம் தான். இதுவே யாராவது லவ் பண்ணா பொதுமக்கள் ஆவேசம் கோபம். புள்ளிங்கோ இப்போ சொல்ற நூலிங்கோ வராது. ஏன் சொல்லு? ஏன்னா அவர்கள் கடவுளுக்கு பூஜை பண்ணுறாங்க, கடவுளுக்கு தொண்டு பண்ணுறாங்க. அவங்கள பற்றி தப்பாக பேச முடியுமா? பி ஓலிமரில் யாருமே பேச மாட்டாங்க அவங்கள பற்றி தப்பாக. ஏன்னா அவங்க வந்து கடவுளுக்கு அவங்க தான் ஏன் நமக்கு பிரிட்ஜாக இருக்கிறாங்க. ஆ அவங்க பர்சனலாக ஜாலியாக இருக்கிறது உங்களுக்கு வயிறு எரியுது. வயிறு எரியாதீங்க, அதெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. கேட்டீங்கன்னா கடவுள் கண்ணு குத்துரும் சத்தாக்குன்னு. கேளுங்க பார்ப்போம், நைட்டும் வந்து கடவுள் சக்கு சக்குன்னு குத்திரும், கொன்னுடும் உங்களை எல்லாத்தையும். கடவுள்கிட்ட விளையாடாதீங்க. I love Modiji, I love Amit Shahji, அது கடவுளுக்கே தெரியும். அந்த மாதிரி அவங்ககிட்டே விளையாடக்கூடாது, கடவுள்கிட்டே விளையாடக்கூடாது. படிப்பு, சயின்ஸு, டெக்னாலஜி, அறிவு, ஸ்கூலு, காலேஜ் அதுக்கெல்லாம் போனால் கோயிலுக்கு போங்க. போனீங்கன்னா பூஜை பண்ணலாம், சாமியை பார்க்கலாம், அருள் வாங்கியிருக்கலாம். அப்புறம் சாமியோட என்ன சொல்லுவாங்க, பாவத்தை பாவங்களை தீர்த்துக்கலாம், மன அமைதி பெறலாம். அது கூடவே ப்ளஸ்ஸாக, அதாவது அந்த அந்த பேக்கேஜில் ப்ளஸ்ஸாக என்ன வரும்னா டான்ஸ் கற்றுக்கலாம், மேஜிக் ஷோ பார்க்கலாம், கிரிக்கெட் விளாட்லாம். உங்களுக்கு அது கூட இது வருது இல்லை, ஜாலியாக இருங்கப்பா. என்ன ஆனாலும் கடவுள் கும்பிட்றத விட்றாதீங்க. கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, மன அமைதியை எடுத்துக்கோங்க. அது கூட மேஜிக் ஷோ பார்த்துட்டு வாங்க.